திகழ்வதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். வளர்ந்து வரும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாட்டை பிரதமர் narendramodi இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற தொடக்க விழாவில் தனியார் துறை தலைமையிலான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு சூழல் அமைப்பை வலுப்படுத்த 1 லட்சம் கோடி ரூபாய் ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புத்தாக்க திட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், மத்திய அரசு கடந்த சில ஆண்டுகளாக எடுத்த கொள்கைகள் மற்றும் முடிவுகளின் தாக்கத்தால் இந்தியா புதுமை மையமாக மாறியுள்ளதாக கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் நமது ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான செலவு இரட்டிப்பாகி உள்ளதாகவும் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டுள்ள காப்புரிமைகளின் எண்ணிக்கை 17 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். சுத்தமான எரிசக்தி துறையில் புத்தாக்க நிறுவனங்கள் அதிக அளவில் செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா தற்போது தொழில்நுட்ப நுகர்வோர் என்ற நிலையிலிருந்து மாறி தொழில்நுட்பம் சார்ந்த முன்னோடி நாடாக திகழ்வதாகவும் அவர் தெரிவித்தார். உலகின் முதல் வெற்றிகரமான டிஜிட்டல் உள்கட்டமைப்பை கொண்டிருப்பதால் இது சாத்தியமானது என்றும் பிரதமர் தெரிவித்தார். பஹ்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லாதி பின் ரஷீத் அல் ஷயானி இந்தியா வந்துள்ளார். புதுதில்லியில் மத்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அவரை வரவேற்றனர். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரை சந்தித்து இருதரப்பு நல்லுறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். சர்வதேச அரசியல் சூழல், வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் குறித்து இருவரும் ஆலோசனை நடத்துகின்றனர். தெலுங்கானா மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் நிகழ்ந்த சாலை விபத்துகளில் 35 பேர் உயிரிழந்துள்ளனர். தெலுங்கானாவின் ரங்காரெட்டி மாவட்டத்தின் கானாப்பூர் கேட் பகுதியில் இன்று அதிகாலை சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து டிப்பர் லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 20 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்துள்ளனர். உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இரங்கல் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்த பகுதிக்கு உடனடியாக சென்று மீட்பு பணிகளை தொடங்க அவர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். விபத்தில் காயமடைந்தவர்களை ஹைதராபாத்திற்கு கொண்டு சென்று சிறப்பு சிகிச்சை அளிக்க அவர் அறிவுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 15க்கும் மேற்பட்ட பக்தர்கள் உயிரிழந்தனர். ஜோத்பூரிலிருந்து பக்தர்களை ஏற்றி சென்ற பேருந்து பிகானரில் உள்ள கோயிலிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது மத்தோடா அருகே சாலையில் நின்று கொண்டிருந்த வாகனம் மீது மோதியது. இதில் 15க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அம்மாநில முதலமைச்சர் பஜன்லால் சர்மா காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். உச்சநீதிமன்றம் தெரிவித்ததன் அடிப்படையில்தான் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பணி அவசியமானது என்றும் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது போலி வாக்காளர்கள் இருப்பதாக திமுக தான் குற்றம் சாட்டியதாகவும் போலி வாக்காளர்கள் குறித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவும் சுட்டிக்காட்டியுள்ளதாக அவர் தெரிவித்தார். நகராட்சி நிர்வாகத்துறையில் வேலைவாய்ப்பு வழங்கியது மற்றும் நெல் கொள்முதல் செய்யப்பட்டதில் ஊழல் நடைபெற்றுள்ளதாக திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகள் கூறப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். இதனை மறைக்கவே தமிழக மக்களை திசை திருப்பும் வகையில் அனைத்துக் கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டியதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மீனவர்கள் 35 பேரை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. அதோடு 3 விசைப்படகுகள், ஒரு நாட்டுப் படகையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட நாகை மற்றும் காரைக்கால் பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்களை இலங்கை கடற்படையினர் காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றுள்ளனர். விசாரணைக்கு பிறகு மீனவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் இன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் 10 பேர் உயிரிழந்தனர். ஆப்கானிஸ்தானின் பல்கா மாகாணம் மசீர் ஐ ஷெரீப் நகரை மையமாக கொண்டு 28 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.3 பதிவாகியுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக கட்டடங்கள் குலுங்கியதை அடுத்து வீடுகளிலிருந்து வெளியேறிய மக்கள் சாலையில் தஞ்சமடைந்தனர். கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கி 10 பேர் உயிரிழந்த நிலையில் 160க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். தைவானை தாக்க முயன்றால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பது சீன அதிபருக்கு தெரியும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் நடந்த சந்திப்பு குறித்து பேட்டியளித்துள்ள ட்ரம்ப், இந்த சந்திப்பில் தைவான் விவகாரம் குறித்து பேசவில்லை என்றார். தைவானுக்கு எதிராக சீனா எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்றும், அப்படி எடுத்தால் அதன் விளைவுகளை சீன அதிபர் நன்றாக அறிவார் எனவும் ட்ரம்ப் கூறினார். முன்னதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலாளர் பீட் ஹெக்செத் கடந்த வாரம் சீன பாதுகாப்புத்துறை அமைச்சர் அட்மிரல் டாங் ஜீனுடனான சந்திப்பின் போது தைவான் மற்றும் தென் சீன கடல் பகுதியில் சீனாவின் அதிகரிக்கும் ராணுவ நடவடிக்கைகள் குறித்து கவலை தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.